இன்னைக்கு புளிக்குழம்பு, வத்த குழம்பு, இதை மாதிரி காரசாரமான குழம்புக்கெல்லாம் சூப்பரான ஒரு சைடிஷ் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காயை வச்சு வெண்டைக்காய் தயிர் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் தயிர் பச்சடி பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ வெண்டைக்காவை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் போட்டுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி போட்டுக்குங்க. கூடவே 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இதில் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். இது அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 1 கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். இந்த தயிரை நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்படி பீட் பண்ணும்போது தயிர் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், அதுக்கு தான் இது மாதிரி பீட் பண்ணிவிட்டு இந்த தயிர் கூட ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த தயிருக்கும் வெண்டைக்காவுக்கும் சேர்த்தே நான் 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கேப்பில் வெண்டைக்காவும் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இது கூடவே கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பூ திருவி போட்டுக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த வெண்டைக்காய் எடுத்து இந்த தயிரோடு நம்ம சேர்த்துக்கலாம். தயிரோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
அவ்வளோதான், vendaikkai thayir pachadi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் தயிர் பச்சடியை புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெண்டைக்காயோட குழகுழப்பு தன்மையே தெரியாது. காரசாரமான குழம்பு கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.